ரைட், பாருங்க. சோ நைன்டீன் செவன்டி நைன்ல முதலாவது கேள்வி என்னவா? பின்வருவனவற்றில் எது சக்தியின் பரிமாணங்களை உடையது? சோ பின்வருவனவற்றில் எது சக்தியின் பரிமாணங்களை உடையது? இப்ப எங்களுக்கு தெரியும் சக்தி ஜூல், சக்திக்கு அலகு வந்து ஜூல். சோ அது என்னதுக்கு சர்வசமன்? Newton metre. சர்வசமன் இது பயன்படுத்த இயலாது ஜூல, ஜூலுக்கு நியூட்டனை பயன்படுத்த இயலாது. ஆனா நியூட்டன் மீட்டர் தான் நாங்க ஜூல்னு போட்டாங்க. அப்ப நியூட்டன் மீட்டர் எதுக்குரியது அலகு? விசை திருப்பத்துக்கும் அலகு இருக்குது. அப்ப இங்க எங்களுக்கு நேரடியா வரும் விசையின் திருப்பம் ஐந்தாவது விடு இல்லையா? சோ நேரடியா ஆன்சர். அடுத்தது நைன்டீன் செவன்டி நைன்ல ஏழாம் கேள்வி என்னவா? பின்வரும் கணியங்களுள் எது பரிமாணங்கள் இல்லாதது? சோ பரிமாணங்கள் இல்லாத கணியம். சோ இது பேசிக் படிக்கிற நேரம் இப்ப தன்வெப்ப கொள்ளளவு உளவில் படிச்ச நீங்கள் தான். ஆனாலும் யூனிட் போர்ல நாங்க பார்ப்போம். என்னென்னு வரும்? Joule per kilogram per kelvin வரும். சோ தன்வெப்ப கொள்ளளவுக்கு அலகு. இப்ப அலகு இருந்தா பரிமாணம் இதுக்கு இருக்கும் இல்லையா? சோ அலகு இருக்கிற எல்லாத்துக்கும் பரிமாணம் இல்லை, பட் இதுக்கு பரிமாணம் இருக்கு. அடுத்தது சாரடத்தி. சாரடத்தி என்றது ஒரு பொருளின் அடர்த்திக்கும் நீரின் அடர்த்திக்கும் உள்ள ரேஷியோ. ஒரு பொருளின் அடர்த்திக்கும் நீரின் அடர்த்திக்கும் உள்ள ரேஷியோ. அடர்த்திய அடர்த்தியால பிரிச்சீங்களா அலகு இல்லாம போயிடும் இல்லையா? அப்ப அலகே இல்லையண்டா பரிமாணம் இல்லை. அப்ப பரிமாணம் பெற்ற கணியம் எது? சாரடத்தி தான். ரெண்டாவது. ஓகே, சோ அடுத்ததையும் பார்த்துருவோம். பிரிகை திறன். சோ பிரிகை திறன் என்று நாங்க படிப்போம்.
இது நாலாம் படத்துல படிப்போம். விரிகை திறன் கெல்வின் மைனஸ் ஒன். சலகு வந்து கெல்வின் மைனஸ் ஒன். நீள விரிய திறன் பரப்பு விரிய திறன் படிப்போம். அப்ப இதுக்கு தீட்டா மைனஸ் ஒன் ஒரு பரிமாணம் அதுக்கு இருக்குது. அடுத்தது மீடுறன். சோ மீடுறனுக்கு என்ன? செகண்ட் மைனஸ் ஒன் அலகு. அப்ப பரிமாணம் டி மைனஸ் ஒன். சோ அதுக்கு பரிமாணம் இருக்கு. அடுத்தது கதி. சோ கதிக்கு எங்களுக்கு தெரியும் தானே, மீட்டர் பெர் செகண்ட், அதுக்கு பரிமாணம் எல்டி மைனஸ் ஒன். அப்ப அதுக்கு சோ பரிமாணம் இருக்கு. அப்ப பரிமாணமற்ற கணியம் எது? சாரடத்தி ரெண்டாவது. ஆமால்ல? இது எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பேப்பர்ல வந்து கேள்வி. நார்மலா PastPaperல முதலாவது கேள்வி ரெண்டாவது கேள்வி எப்படி வரும்? சோ அலகு பரிமாண கேள்வி எல்லாம் வந்து வரல. ரைட். இப்ப இன்னொரு கேள்வியும் இருக்கு இல்லையா? நைன்டீன் செவன்டி நைன்ல பதினோராம் கேள்வி என்னவா? பின்வருவன தூரங்களை அளவிடுவதற்கு பயன்படுத்தப்படும் சில அலகுகள் ஆகும். ஒன்று மில்லி மீட்டர், ஏ வந்து மில்லி மீட்டர் இருந்துங்க. ஸோ எங்களுக்கு தெரியும் பத்தின் சயம் மூன்று மீட்டர். அடுத்தது மைக்ரோமீட்டர். சோ மைக்ரோமீட்டர்ன்றது பத்தின் சயம் ஆறு மீட்டர். அடுத்து ஆங்ஸ்ட்ரோம், ஆங்ஸ்ட்ரோம்ன்றது பத்தின் சய பத்து மீட்டர். அடுத்தது கிலோமீட்டர், அது பத்தின் மூன்று மீட்டர். இப்ப பின்வரும் சேர்மானங்களுள் எது மிக பெரியதும் மிகச் சிறியதுமான அலகுகளை குறிக்கின்றது? இருக்கிறதுக்குள்ள பெரிய அலகு எது? கிலோமீட்டர். அப்ப பெரிய அலகு டி, சிறியது என்ன? சோ மிகச்சிறியது ஆங்ஸ்ட்ராங், ஏன் பத்தின் செய்ய பத்து. அப்ப பெரியதும் சிறியதும் அது சி தானே ஆங்ஸ்ட்ராங். இது ஆங்ஸ்ட்ராம் வந்து சி, இது டி. அப்ப டியும் சி, டியும் சியும் நான்காவது. இது விளங்குதல்ல? அடுத்தது சோ நைன்டீன் எயிட்டில பாருங்க.
ரைட், நைன்டீன் எயிட்டிய பாருங்க. அதுல முதலாம் கேள்வி என்னவா? நான் இந்த கேள்வி நம்பர் சொல்றது Past Paper நம்பர். இரு திணிவுகளுக்கிடையே தாக்குகின்ற விசை பி ஆனது M one M two over R ஸ்கொயருக்கு மாத்திரம் விகித சமம். இங்கு எம் ஒன் எம் டூ என்பது திணிவுகளும் ஆர் என்பது திணிவுகளுக்கு இடையில் உள்ள தூரமும் ஆகும். இங்கு விகித சமத்துவ மாறிலி கொண்டுள்ள பரிமாணங்கள். இப்ப பி நேர்விகித சமன் M one M two R square. இது நேர்விகித சமன். சமனாகிறதுக்கு நான் என்ன செய்யணும்? ஒரு மாறிலி ஒண்ணு போடுவேன். இப்ப இந்த மாறிலி இந்த பரிமாணம் தான் கேட்கிறார் இல்லையா? இப்ப என்ன செய்வோம்? பிக்கு பரிமாணம் போடுவோம். விசை அல்ல, விசைக்கு பரிமாணம் எம்எல்டி மைனஸ் டூ. கே இந்த பரிமாணம் காணணும். செம்மண்ன்றது எம் திணிவு, இது இன்னொரு திணிவு, கீழே தூரத்துல வருது. இப்ப இங்க ஒரு எம்எம் போயிரும். இந்த எல் வர்க்கம் மேல போனா எல் கணம் டி மைனஸ் டூ. இந்த எம் கீழே வந்தா அது எம் மைனஸ் ஒன். இந்த எம் கீழே வரும், கீழே இருக்கிறது மேல வந்து எம் மைனஸ் ஒன். இதான் இந்த கே இந்த பரிமாணம். அப்ப கே இந்த பரிமாணம் இது M minus one L cube T minus two. எத்தனாவது விடை? நான்காவது. ரைட். அதே நைன்டீன் எயிட்டில ரெண்டாம் கேள்வி என்னவா? கீழே தரப்பட்டுள்ள சமன்பாட்டிலே சீரான அறுமுடுகள் ஏயையும் தொடக்க வேகம் ஜூவையும் கொண்ட துணுக்கி ஒன்று நேரம் டீயில் சென்ற தூரத்தை எஸ் குறிக்கின்றது. இப்ப எஸ் சமன் K to the power half into one plus A T over U. இப்ப எஸ் என்றது இடப்பெயர்ச்சி. இப்ப என்ன கேட்கிறார்? கே இன் பரிமாணத்தை கேட்கிறார். ஏய், இப்ப இதுல இது ஒன்று, ஒன்றுக்கு பரிமாணம் இல்லை, இலக்கம் தானே. சோ இவருக்கு பரிமாணம் இல்லையண்டா இவருக்கு பரிமாணம் இல்லை.
சோ இதுக்கு பரிமாணம் இல்லைன்னா இதுக்கு பரிமாணம் இல்லை. அப்ப கூட்ட வர்ற இவ்வளத்துக்கும் பரிமாணம் இல்லை. சோ இவ்வளத்துக்கும் பரிமாணம் இல்லை என்றால் எஸ் இந்த பரிமாணம் கே இந்த அரையா மடங்குன்ற பரிமாணம். எஸ் இந்த பரிமாணம் என்ன? எல். இது கே இந்த பரிமாணத்து அரையா மடங்கு, அரைய தூக்கி ரெண்டு பக்கம் வர்க்கிச்சு விடுங்க. எல் வர்க்கம் சமன் கே இந்த பரிமாணம். அதானே கேட்டது. சோ கே இந்த பரிமாணம் எல் வர்க்கம் ரெண்டாவது. விளங்குது இல்ல? ரைட். ஸோ இதான் கேள்வி.